மஸ்து நமஸ்காரம். நம்ம ஸ்ரீகடாட்சம் சேனல்ல நமக்கு தெரியாத ஆன்மீக விஷயங்கள் பத்தியும் ஜோசியம் பரிகாரம்னு இல்லாம நம்ம கும்பிடுற சாமி பேரை சொல்லிட்டு எப்படி திருப்தியா சந்தோஷமா வாழலாங்கிறத பத்தி பார்த்துட்டு வரோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். சரி, இன்னைக்கு பழமொழி விளக்கத்துல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கல்லனை நம்பினாலும் நம்பலாம், குள்ளனை நம்ப கூடாது அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. இதை பத்தி தான் பார்க்க போறோம். ஆக்சுவலா பழமொழிய டைமிங்ல சொல்லும் போது அனுபவிக்கணும், ஆராயக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. என்னங்க பண்றது, நம்ம வட்டாரங்கள்ல பேசுற பேச்சு வழக்குல இருக்கிற பழமொழிய தப்பு தப்பா கேட்கும்போது சங்கடமா தான் இருக்கு. பாவம் விஷயம் தெரியல அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் மாத்திரத்துக்கு நம்மளால் ஆன முயற்சியை எடுக்கலாம் இல்லையா? அதுக்கான பதிவு தான் இந்த பதிவு. அந்த வகையில கல்லனை நம்பினாலும் நம்பலாம், குள்ளனை நம்ப கூடாது அப்படிங்கிற பழமொழிக்கு என்ன மீனிங் அதை பத்தி பார்க்கலாம். கல்லன் அப்படின்னு இங்க சொல்லப்படுறது யாருன்னா பகவான் ஸ்ரீகிருஷ்ணரை. பெருமாளோட அவதாரமான பகவான் ஸ்ரீகிருஷ்ணரை ஏன் நாம கல்லன்னு சொல்றோம் அப்படின்னா, நாம மகாபாரதத்துல வர கதைக்கு தாங்க போனோம். மனசுங்கிற வெண்ணைய எந்த நல்ல விஷயத்திலும் ஈடுபடவே கூடாதுன்னு உள்ள உலுக்கி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த மனச நமக்கே தெரியாம களவாடுறாராம் பெருமாள். நம்ம மனச வெண்ண மாதிரி மாத்தி உருகுற குணத்தை தரத்துக்கு தான் அப்படி களவாடுறாராமா. அடுத்து வெண்ண மாதிரி தூய்மையான கல்மிஷம் இல்லாத மென்மையான பளிச்சுன்னு ஒரு தூய்மையான மனசை நமக்கு தரத்துக்கு அவர் அழுக்கா இருக்கிற பொய், பொறாமை, பித்தலாட்டம், சோம்பேறித்தனம், ஈகோ, பேராசை இப்படி இருக்கிற விஷயமா நிறைஞ்சு இருக்கிற நம்ம மனச அவர் எடுத்துக்கிறாராமா. நமக்கே தெரியாம ஒரு முறை கிருஷ்ணா அப்படின்னு நம்ம வாயில வருதுன்னா பகவான் கிருஷ்ணர் நம்மள நினைச்சுக்கிறாராமா. எதேச்சையா நாம எதிர்பார்க்காம ஏதோ ஒரு நல்ல விஷயம் நமக்கு நடக்குதுன்னா அதுவும் கிருஷ்ணரோட அனுகிரகம் தான் அர்த்தமாமா. இதை நான் சொல்லலைங்க, பாகவதத்துல வியாசர் சொல்றாரு. சரி, கல்லனுக்கு மீனிங் என்னன்னு பார்த்துட்டோம். குல்லன் அப்படின்னா சகுனிய மீன் பண்றாங்க. துரியோதனனோட தாய் மாமா, காந்தாரியோட அண்ணன். பாரத போருக்கு முக்காவாசி இல்லைங்க, முழு பங்கு சகுனிக்கு தான் உண்டு. சகுனி இல்லைன்னா பாரத போரே கிடையாதுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு நூறு கௌரவர்களுக்கும் ஃபீட் பண்ணி ஃபீட் பண்ணி பாண்டவர்களுக்கு எதிராக துவேஷம் பாராட்டி அதை நல்லா வளர்த்து முழு குடும்பத்தையும் பிரிச்சவர் சகுனி தாங்க. அவரோட பிறப்புக்கான காரணம் அப்படி, அவரோட கர்ம வினை அப்படி.
அதுக்கான காரணம் நமக்கு தெரியாது, கிருஷ்ணருக்கு தான் தெரியும். இவங்க ரெண்டு பேரை மீன் பண்ணி தான் கள்ளனாகிய பகவான் கிருஷ்ணரை நம்புங்க, குள்ளனாகிய சகுனி மாதிரி உள்ள ஆட்களை நம்பாதீங்க, இந்த மாதிரி ஆட்களை குடும்பத்துல சேர்த்துக்காதீங்க அப்படின்னு மீன் பண்ணி வந்த பழமொழி தான் இந்த பழமொழி. இப்ப புரியுதா என்ன கதைன்னு? இனிமே குள்ளமா இருக்கிறவங்கள பார்த்தா டீஸ் பண்றதுக்கு இந்த மாதிரி எல்லாம் பழமொழியை யூஸ் பண்ணக்கூடாது, அவங்க ஹர்ட் ஆவாங்க இல்லையா? இதே மாதிரி சகுனிக்காகவே இன்னொரு பழமொழியும் இருக்குங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவர் கொஞ்சம் கால் தாங்கி தாங்கி நடக்கிறதுனால நொண்டிக்கு நூத்தி எட்டு கிறுக்கு அப்படிங்கிற ஒரு பழமொழியும் சகுனிக்காகவே இருக்கு. இத இப்போ தப்பா யூஸ் பண்றாங்கங்க. பாக்குறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, சங்கடமா இருக்கு. தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணாதீங்க, சரியா? சரி, உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல்கள், கல்யாணம், படிப்பு, தொழில், உத்தியோகம்னு கோரிக்கைகள் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. பல்வேறு விதமான கோரிக்கைகளுக்காக கூட்டு பிரார்த்தனையா ராமநாமா சொல்லிட்டு இருக்கோம். உங்களுக்காக நாங்க நாமா சொல்றோம். நம்ம ஸ்ரீகடாட்சம் சேனல்ல போடுற மற்ற பதிவுகளையும் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து பாருங்க. மீண்டும் சந்திப்போம். அதுவரை ஆனந்தமா நாமா சொல்லலாம். ஸ்வஸ்தி.